வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தனுசு ராசி இவங்க இருக்கக்கூடிய இடத்துல கலகலப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நாள் விட்டாலும் பேசக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். பேச்சில் சுவாரஸ்யங்கிறது நிறைஞ்சிருக்கும். சாதாரணமாக எல்லாரும் பேசக்கூடிய விஷயத்தை விட இவங்க பேசக்கூடிய வார்த்தை, அந்த திரை கதை வசனம் இது எல்லாமே இவங்களாவே எழுதி ஒரு இடத்துல ஒரு படத்தையே தயாரித்து விட்டுறாங்கன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறமை சிறப்பாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அறிவு தாக சிறப்பாக இருக்கும். நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ராசிக்காரங்க பயப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் குருவோட ராசி நெருப்பு ராசி வேற, கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் குரு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் எந்த விஷயத்தை ஏற்படுத்தினாலுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி தான். வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன் தான் உங்களுக்கு ராசி சின்னம். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நிலையான இலக்கை நோக்கி நீங்கள் ஒரு குறிக்கோளோட போனீங்கன்னா அது கண்டிப்பாக வெற்றி ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனால் பெரும்பாலும் அதை நீங்கள் செய்யறதில்ல. எதுவாக இருந்தாலும் பின்னாடி செஞ்சுக்கலானே விட்டுறீங்க, அதுதான் உங்களுக்கு பலவீனம். குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியவங்க சொல் பேச்சு கட்டி நடக்கிறது, இந்த மாதிரி உயர்ந்த பண்புகளுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். உடம்புல பலம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் பார்க்க நோஞ்சாதான் இருப்பீங்க. ஆனால் அறிவு பலம் வாய்ந்தவங்க நீங்கள் தான். யாரையுமே அறிவால் அடித்து காலி செஞ்சிடக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க. ஓவர் கான்ஃபிடென்ட் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அதை சவாலாக ஏற்றுக்கிட்டு செஞ்சு முடிக்கக்கூடியவங்க இவங்க தான். விசுவாசம், நேர்மை, மன உறுதி, அன்பு, கலகலப்பு, நகைச்சுவை உணர்வு இது எல்லாமே அதிகம் கொண்டிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வார காலகட்டம் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. சின்ன சின்ன விஷயத்துல எல்லாமே மாற்றத்தை கொண்டு வருவீங்க. நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். ஆனா நீங்க எதிர்பாராதது நடக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. என்னதான் உழைப்பு கொடுத்தாலும் வருமானம் கிடைக்க மாட்டேங்குதேன்னு புலம்புனவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்க உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். நிதி நிலைமை சீரா இருக்குது. ஒரு ஒரு கடனையே நீங்க கட்டணும், ஒரு விஷயத்துக்கே பணத்தை எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னா ஒரு கையை பிசைஞ்சு நின்று இருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பண வருமானம் தாராளமா அமையும். வேலையிலுமே நல்ல பேர் வாங்குவீங்க, பாராட்டு பெற போறீங்க அதிகாரிகள் வகையில. வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல எல்லாம் அவமானப்பட்டு நின்னீங்களோ அந்த இடத்துல நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க போறீங்க. ஏன்னா அத்தனை சந்தர்ப்பமும் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. நேர்மறை சிந்தனை மட்டும் விட்டுறாதீங்க. ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. ஒரு நிறைவுங்கிறது உண்டாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுலயுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரெட்டிப்பான சந்தோஷம் கிடைக்குங்க.
பொன்பொருள் ஆடை சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. திருமணமான பெண்களாக இருந்தால் பெரும்பாலானவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த பௌர்ணமி நாட்களை கருத்தரிக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த நேரம் யாராக இருந்தாலும் நீங்கள் பகச்சுக்க வேண்டாம். எல்லாருக்கிட்டுமே நட்பு பாராட்ட பாருங்க, அதுதான் நல்லது. நிதானம் தேவைப்படுங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த நேரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் சனி பார்க்கறதால புதுசாக கொஞ்சம் பிரச்சனைங்கிறது தலை தூக்கும். குறிப்பாக குழந்தைகளுடைய வழியில கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். குழந்தைகளை எங்கேயும் தனியாக அனுப்பாதீங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அவங்க கல்வி நிலை எப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. எதையுமே இந்த நேரம் நீங்கள் ஆராய்ஞ்சு தான் முடிவெடுக்கணுங்க. நல்ல பலன்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே. உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு பல வகையில் வழியை ஏற்படுத்தி தரப்போறாரு. அதே நேரத்தில் தான் நீங்கள் குரு பகவான் வழிபாட்டை செஞ்சுக்கணும். வியாழக்கிழமை நாட்களில் கெட்டவன் கெட்டுட்டா கிட்டிடு ராஜகம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நல்ல பலனும் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் பெரிய பாதிப்பு தராது. முடிஞ்ச வரைக்குமே செய்யற வேலையில, தொழிலில், குடும்ப வாழ்க்கையில கூடுதல் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகளோட நிலையில இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்கள் பெற்றவங்களுடைய உடல் நலத்துல கவனமாக இருக்கணும். குறிப்பாக தாயோட உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே குறைஞ்சு வர வாய்ப்பு இல்லை. வருமானம் சிறப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் தேவையில்லாத செலவு செய்யறது வேண்டாம். சேமிக்க பாருங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி காத்திருக்குது. மனசுல நினைச்சது எல்லாமே உடனடியாக நிறைவேறக்கூடிய காலமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால தான் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் புதிய நிறைய விஷயங்கள் ஏற்படுத்துன்னு நினைப்பீங்க. அதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த நேரம் ஏற்படுத்துவீங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கங்க. இந்த நேரம் புதுசாக கடன் பெறக்கூடிய முயற்சி தவிர்த்துக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படும். உறவினர் வகையில் கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு பகை ஏற்படுங்க. அவங்க உங்களை நம்பி செயல்பட மாட்டாங்க. கொஞ்சம் உங்களை காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உடல்நல பாதிப்புங்கிறது பெரிய அளவில் இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பொறுப்புல நிறைய பொறுப்பு உங்களுக்கு தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வியாபார ரீதியாக வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பேச்சில் இனிமையை கூட்டிகிட்டு வர பாருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதுலேயுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பம் எல்லாமே தேடி வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையாக இருந்தால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்துக்கு தேவையான மாதிரி வருமானம் அமையும். வீண் செலவை தான் அந்த நேரம் செஞ்சிடறீங்க. அதை மட்டும் கட்டுப்படுத்த பாருங்க. மருத்துவ செலவுங்கிறது தந்தையோட உடல் ஆரோக்கியம், தாயோட உடல் ஆரோக்கியத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திருமணம், வளகாப்பு, இந்த மகப்பேறு மாதிரி இனி சுப நிகழ்ச்சி காத்திருக்குது. நிச்சயதார்த்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு காத்திருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். தசாபத்தி சிறப்பாக இருந்துட்டா பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. எதிரும் புதிருமாவே இருந்திருப்பீங்க. ஏதோ ஒன்று இழந்தது மாதிரி இருந்தீங்களா, அந்த நிலைமை நீ இல்லை. கணவன் மனைவிக்கிடையே நல்ல மாற்றம் தான். திருமண முயற்சி கொடுக்குறீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குதுங்க. மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம் தான்.
வேலைன்னு வந்துட்டிங்கன்னா இந்த நேரம் ராகு சனி பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த நேரம் கிடைக்குங்க. வேலை தேடக்கூடியவங்க, இருக்கிற வேலை பிடிக்காம வேற வேலைக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தாராளமாக முயற்சி செய்யலாம். புதுசாக வேலைக்கு பாடுபட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே வேற நல்ல நிறுவனத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும். சம்பளமும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும்னு சொல்லலாங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்கன்னா நீங்கள் கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு தற்காலிகமாக தான் இந்த வேலை செய்கிறேன், ஒரு பணி நிரந்தரமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக முயற்சி கொடுங்க, அந்த வேலை நிரந்தரமாகும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அது எல்லாமே முறியடிச்சு வெற்றி பெறுவீங்க. விற்பனை லாபம் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால கிரக நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தொழில் வியாபார வகையில் நல்ல மாற்றம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு தேடி வரும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது, வருமானம் சிறப்பாக இருக்குது, திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் ஆடம்பர செலவு மட்டும் குறைச்சிக்கோங்க. சேமிப்பில் கொஞ்சம் அதிகம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அடுத்தடுத்து உங்களுக்கு செலவு காத்திருக்குது, சுப செலவு. அதனால சேமிக்க பாருங்க. பணத்தை தாராளமாக செலவு செய்யக்கூடாது, சிக்கனமாக இருக்கணும். சேமிக்க நீங்கள் ஆரம்பிச்சிட்டாலே சிக்கனம் தன்னால் வந்துடும். அதனால முதல் வேலையை சேமிக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அரசு சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு செல்வாக்கு நிறைஞ்சிருக்குது. செல்வாக்கு மிக்கவங்களுடைய நட்பு கிடைக்கிறதால அரசாங்க பதவி யோகம் எல்லாமே தேடி வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுங்க. சமயோஜிதனமாக செயல்பட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மனசுல கண்டதையும் போட்டு புலம்பாம இந்த நேரத்தில் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. உங்களை கோபப்படுத்தினாலும் சரி, உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரே பரிசு புன்னகையோட அந்த இடத்த விட்டு கடந்து வந்துருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அவங்களுக்கு தண்டனை தரங்கிற பேச்சில் நீங்கள் ஏதாவது செஞ்சுட்டு நீங்களாவே வம்பள மாட்டிக்காதீங்க. இந்த நேரம் எல்லாரையும் அரவணைச்சு போகிறது நல்லது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். நல்ல பழக்க வழக்கத்தை ஏற்படுத்த பாருங்க. உங்க கூட பழக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தவறான பழக்க வழக்கம் வச்சிருக்கிறாங்க, உங்க மனசுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள விட்டு விலகிருங்க. இந்த நேரம் உங்களுக்கு ஒழுக்கம்தான், சுய ஒழுக்கம் தான் உங்களுக்கு கடைசி வரைக்குமே பாதுகாக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கல்வியில மற்ற விஷயத்துல கவனம் செலுத்துறதை விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. பழைய கடன் பிரச்சனை இருந்தால் ஓரளவு அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிம்மதி உண்டாகக்கூடிய நேரம் தான். விளைச்சல் சிறப்பாக இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மன நிறைவு, மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்குது. திருமணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. வேலையில்லாத பெண்களாக இருந்தால் மனசுக்கு பிடிச்ச நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப முக்கியமாக சிக்கனமாக இருக்கணும், அவ்வளோதான். சுக்கிர பகவானுக்கு பரிகாரம் செய்யறது இந்த நேரம் அவசியங்க. வெள்ளிக்கிழமையானா மாலை நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க நவகிரகத்துக்கு. அதே மாதிரி வீட்டிலையுமே நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. பசு நெய் நீங்கள் ஏற்று தீபம் ஏற்றுனீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன் தான். அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க, இலுப்பை தெய்வத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க, அதுவுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம்.
தனுசு ராசியில மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடிங்கிறது இந்த நேரம் இல்லை. நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் வெற்றியாகும். முக்கியமான நபர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால நீங்க எல்லாமே சாதகமா செஞ்சு முடிப்பீங்க. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிர பகவானால நீங்க நினைச்சது நல்லபடியாக நடக்கும். வருமானம் சிறப்பா இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்குங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். சுப நிகழ்ச்சி காத்திருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய பகவானால ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். இடமாற்றம் உங்களுக்கு கஷ்டத்தை தந்தாலுமே எதிர்காலத்துக்கு அதுதான் நல்லது. ஏழாம் இட குரு, மூன்றாம் இட சனி ராகு, எட்டாம் இட புதனால நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே